இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஆதரவை எனக்கு தொடர்ந்து கொடுங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் சண்முகத்துக்கிட்ட அந்த ஜோசியர் இருக்கார்ல, அவர் வந்துட்டு எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிடுறாரு. இந்த மாதிரி உங்கள் அத்தை பாக்கியம் இருக்காங்கல்ல, அவங்க சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரம்லாம் குறிச்சிட்டு போனாங்க அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமலை சண்முகம், இந்த விஷயத்தில் எதுக்கு பொய் சொல்லணும், பரணியோட சம்மதத்தோட தான் எல்லாமே நடக்குது, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதெல்லாம் பண்ணுறாங்க, வீட்டில் பெரிய உதாரணம் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க சண்முகத்துக்கு பயங்கர கோவமாயிடுது. முறைச்ச மாணிக்க நின்றுக்கிட்டு இருக்க, உண்மையாகவே சண் பரணிக்கு எல்லாமே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் அழுத்தி அழுத்தி கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு கிளம்பிடுறாரு. அண்ணே ஒரு வேளை மதினி வந்துட்டு மனசு மாறிடுச்சோ, என்னதான் இருந்தாலும் இசைக்கு உன்னோட தங்கச்சி, ஆனால் அன்னைக்கு அதை அவங்க அண்ணன் தானே, அண்ணனோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கியோட மனசை மாற்றி அவங்க அவங்க தான் அவங்க அமுச்சு விட்ருப்பாங்களோ அப்படின்னு சொல்ல, கூட ஒருத்தர் அண்ணாச்சி இருக்கார்ல, அவர் சொல்கிறாரு, டேய் நீ பாட்டுக்கு எதுவும் பேசாதடா, பரணி எதுக்குடா அப்படி பண்ண போகுது அப்படின்னு சொல்ல சண்முகம் ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு, அவ தான் அண்ணாச்சி பண்ணியிருக்கா, எனக்கு நல்லா தெரிஞ்சிச்சு, இப்போ வரைக்குமே நான் அவன் கூட சேர்ந்து வாழ மாட்டேன், அவனை கொன்று என் காலுக்கடியில் போடுனே, அவன் பொணத்து மேலே இந்த தாலி அத்தி எறிகிறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவ என் தங்கச்சி எசக்கி இப்போ அவளாவே அங்கே போயிருக்கா, கண்டிப்பாக இந்த பரணி தான் ஏதாவது பண்ணியிருப்பா, என் அத்தையை வந்து கூப்பிட்டப்போ அங்கே வர முடியாதுன்னு சொன்னவ எசக்கி அப்படி இருக்கும்போது ஒரே நாளில் எப்படி மனசு மாறி இருப்பா, அவள் அண்ணனுக்காண்டி இங்கேருந்து அவள் வேலை பார்த்துருக்கா, அதுவும் என் வீட்டில் இருந்துட்டு அவன் அண்ணன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு என் தங்கச்சியோட வாழ்க்கையை பாழாக்கிட்டால, அவளை நான் விடவே மாட்டேன், என் தங்கச்சி என் பேச்சையும் பரணி பேச்சையும் தவிர யார் பேச்சையும் கேட்க மாட்டா, அப்படி இருக்கும்போது திடீர்னு எப்படி பஞ்சாயத்தில் அவன் வீட்டுக்கு போவேன்னு சொல்லி சொல்லுவா, எல்லாத்துக்கும் காரணம் இவ தான் அவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்ப, என்னலே சண்முகம் எப்படி பேசிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் முடிச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அந்த சைடு பரணியை அவங்க அம்மா தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சப்பாத்திக்கு அவங்க அம்மா மாவு பிணைஞ்சிக்கிட்டு இருக்க பரணி கேட்குறாங்க, அம்மா நான் வேணா ஏதாவது ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்று வேணாண்டி, எசைக்கு வந்துட்டு அந்த விளக்கை ஏற்றணும், வெள்ளி விளக்கு உள்ளே இருக்கு, அதை மட்டும் எடுத்து வாஷ் பண்ணி வச்சிருடி அப்படின்றாங்க. அம்மா அதான் ஆல்ரெடி விளக்கு காமாட்சி விளக்கு இருக்குல்ல அப்படின்னு சொல்ல, அது வேற விளக்குடி வெள்ளி விளக்கு அப்படின்னு சொல்ல, சரிம்மா எங்கே இருக்குது அப்படின்னு கேட்க, முத்துப்பாண்டி ஒரு பெட்டி கொடுத்தாண்டி, நான் சிவபாலன் ரூமில் தான் வச்சிருக்கேன், இந்த சாவி கூட இந்த இருக்கு, அதை போய் எடுத்துரு அப்படின்னு சொல்ல, பரணி போயிட்டு கட்டிலுக்கடியிலேருந்து அந்த பெட்டி எடுத்து ஓப்பன் பண்ணும்போது உள்ளே வந்துட்டு ஏதோ ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு பரணி உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு பென்ட்ரைவ் மாதிரி இருக்குது. இதில் வந்துட்டு டாக்டர் அப்படின்னு எழுதியிருக்கு, முத்துப்பாண்டியோட கையெழுத்தாச்சே, இதில் எதுக்கு டாக்டர்னு எழுதியிருக்கு, ஒருவேளை கார்த்தியை பற்றி ஏதாவது இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பரணிக்கு டவுட் வருது. இப்போ என்ன பண்ணுறது, என்கிட்ட லேப்டாப் வேறு இங்கே இல்லையே, அங்கெல்லாம் இருக்குது, இப்போ எப்படியாவது இந்த வீடியோ போட்டு பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு சிவபாலன்ட்ட இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிவபாலனுக்கு கால் பண்ணுறாங்க. டே எங்கே இருக்கான், உன் லேப்டாப் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவனும் பாஸ்வேர்டு எல்லாத்தையும் சொல்லிடுறான். அப்புறமேட்டு பரணி உள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா கார்த்தி வந்துட்டு பேசியிருப்பாங்க இல்லையா, ஏன் இப்படி காதல் பண்ணால் அவ கூட தான் கல்யாணம் முடிச்சு சேர்ந்து வாழணுமா, அப்பெல்லாம் முடியாது அப்படி இப்படி பேசியிருப்பாங்களா. அந்த எல்லா வீடியோவும் இருக்குது. சண்முகத்தோட உண்மை வந்துட்டு அப்போ தான் தெரியுது. அப்போ சண்முகம் சொன்னதெல்லாம் உண்மைதான் போல அப்படின்னு சொல்லிட்டு பரணி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பஞ்சாயத்தில் நடந்தது இதெல்லாம் யோசித்து பார்த்து. அடுத்த சீனில் அம்மா நான் கிளம்புற லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிற நேரத்தில் எடி சண்முகம் ரொம்ப பாவண்டி, அவன் தங்கச்சி வேற இப்படி சொல்லிட்டு இங்கே வந்துட்டா, மனசளவில் ரொம்ப உடஞ்சு போயிருப்பான், நீ தாண்டி கூட இருந்து எப்படியாவது பார்த்துக்கணும், இன்னும் அவனை வந்துட்டு கொடுமைப்படுத்தி டார்ச்சர் பண்ணாதடி அப்படின்னு சொல்ல, சண்முகம் ரொம்ப நல்லவர்மா, அது எனக்கு இப்போ லேட்டாக தான் புரிஞ்சிருச்சு, ஆனால் நான் கண்டிப்பாக சண்முகத்தை நல்லபடியாக பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்ல, எடி நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா மனசார வாழ்த்தி அமுச்சு வரேன், நீ கவலைப்படாதம்மா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் சண்முகத்தை காமிக்கிறாங்க. வீட்டு வாசல்ல கோவமா வந்து நின்றுக்கிட்டு இருக்கா. அவங்க அப்பா என்னல எங்கே நின்றுக்கிட்டு இருக்கா, வா வீட்டுக்குள்ள அப்படின்னு கூப்பிடாங்க. அவ நான்லாம் உன்னை வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறேன். என்ன இப்படி நின்றுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்க. ரத்னா எல்லாருமே ஆமாப்பா வந்ததுல இருந்து பாரு அண்ணன் இப்படி கோமாவே இருக்கு அப்படின்னு சொல்ல, நம்ம வீட்டில் நடக்கிற எல்லாத்துக்குமே காரணம் பரணி தான், அவன் இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அதுக்காண்டி தான் நீங்க உட்காந்துருக்க அப்படின்னு சொல்ல, டேய் நீ பாட்டுக்கு ஏதாவது முட்டாள்தனமா பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்ல ரத்னா சொல்றாங்க, ஆமா பாவம் அவளுக்கு என்ன தெரியும், இசைக்கு பண்ணதுக்கு அவ என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்க, இவ தான் அவகிட்ட பேசி மனசை மாத்திருக்கா, அவ இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாது அவ்வளவுதான், எல்லாம் தெரிஞ்சதுனால தான் பேசுறேன். அங்க என்ன நடக்கு தெரியுமா, அவளுக்கு சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்களாம், எல்லாம் இவளோட சம்மதத்தோட தான் நடக்குது, இவ வரட்டும் இருக்கு, அவளோட துணிமணியெல்லாம் எடுத்துட்டு வந்து வெளியில போடுங்க அப்படின்னு சொல்ல, ஏய் நீ பாட்டு கோட்டி பேய் மாதிரி எதுவும் பண்ணாதடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ரத்னா எல்லாருமே சொல்றாங்க. இங்க பாரு ஒரு துணி கூட விடக்கூடாது, அப்புறம் அதை காணும் இதை காணும்னு மறுபடியும் இந்த வீட்டு முன்னாடியே நிப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்காக கெட்டின பொண்டாட்டி வெளியே அனுப்ப போறியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்குறாங்க. அப்படிதான் அப்படின்னே வச்சுக்கோ, நான் வந்துட்டு அவளை இந்த வீட்டுக்குள்ள விடுறதா கிடையாது, நீங்க என்ன போய் எடுக்கிறது, நானே போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகமே எல்லா துணியை எடுத்துட்டு போய் வெளியில பேக் பண்ணி வச்சிருக்காரு. அடுத்த சீன்ல அந்த சைடு சிவபாலன் தான் பரணியை வந்துட்டு ஏத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. காதல் தோல்வி எவ்வளவு கஷ்டமா இருக்கு பாத்தியாக்கா அப்படின்னு சொல்ல, அதை நானும் இப்போ அனுபவிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாரு. இசைக்கு நீ இன்னும் மறக்கலையா அப்படின்னு கேட்க, மறந்துட்டேன்க்கா, அவளை வந்துட்டு என் அண்ணி ஸ்தானத்துல தான் பார்க்க, இருந்தாலும் அவள் கஷ்டப்படுறதை என்னால் எப்படி பார்க்க முடியும், முத்துப்பாண்டி வந்துட்டு அவளை கொன்றுவாங்க்கா, அப்படி மட்டும் இசைக்கு அவன் ஏதாவது டார்ச்சர் பண்ணட்டும், அவனை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போயிருவேன் அப்படின்னு சொல்ல பரணி வந்துட்டு இது மாதிரி வந்துட்டு ஃபீல் பண்ணி யோசிக்கிறாங்க. அடுத்த சீன்ல வீட்டுக்கு வந்து இறங்குனா, என்ன இறங்குற, எந்த இருக்கும் பெட்டி படுக்க எல்லாத்தையும் எடுத்துட்டு இங்கேருந்து கிளம்பு அப்படின்னு சொல்ல பரணி வந்துட்டு ஷாக் ஆகி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.